இந்த வீடியோவில் T N P S C group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு அசலானது இரண்டு வருடத்தில் ஒம்பது பை நாலு மடங்கு ஆகுமெனில் அதன் வட்டி விகிதம் எவ்வளவு? ஸோ பிரின்சிபல் அமௌண்ட் அசல் வந்து கொடுக்கல. அசலை நானும் அசியூம் பண்ணிக்கிறேன் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நூறு ரூபாய்னு அசியூம் பண்ணிக்கிறேன். அவங்களே கொடுத்துட்டாங்க, ரெண்டு வருஷத்துல ஒம்பது பை நாலு மடங்கா மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? So hundred into nine by four, four ones are four twenty five sir, twenty five into nine two hundred and twenty five. So ரெண்டு வருஷத்துல என்னவா மாறிடுச்சு அப்படின்னா total amount two hundred and twenty five ருபீஸாக ஆயிடுச்சு. கொடுத்தது நூறுரூவா, திருப்பி வாங்கும் போது இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. அப்படின்னா வட்டி எவ்வளோ? நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. டைம் டூரேஷன் வந்து டூ இயர்ஸ் அப்படின்னு கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. நம்மளை என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்றாங்க? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. S I equal to P T R by hundred. S I பாருங்க நூற்றி இருபத்தஞ்சு. பிரின்சிபல் அமௌண்ட் நம்ம நூறுரூவாயின்னு அசியூம் பண்ணோம். Time duration two years. Rate of interest தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஆர் பை ஹண்ட்ரட். இதை இதை என்ன பண்ணிடலாம்? கிராஸ் பண்ணிடலாம். ஆப்ஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் கூட்டு பின்னத்தில் இருக்கு. இப்போ R equal to hundred and twenty five by two, hundred and twenty five by two, six are twelve, remaining zero, five, two are four, remaining one, sixty two to one. R equal to sixty two one by two percentage. Thank you for watching.